உங்களுக்கு MGR பிடிக்குமா? எனக்கு அவரை ரொம்ப பிடிக்குங்க. யாருக்கு தான் MGR பிடிக்காது? புரட்சி தலைவர் அப்படின்ற பேருக்கு ரொம்பவுமே பொருத்தமானவர், காலத்தால அழிக்க முடியாத புகழுடையவர் தான் நம்மளோட MGR அவர்கள். அவரோட பாட்டான Naalai Namadhe மலேசியால ஒலிச்சுதுங்க. என்னைக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2 நாள் பயணமாக மலேசியா போயிருந்தாங்க. பிப்ரவரி 7, 8 நேற்றைக்கு நேற்றைய முன்தினம். இந்த இடத்துல வந்து MGRக்கு புகழ் சேர்க்கும் விதமாக நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதோட சேர்த்து 2 நாட்டுக்கும் மத்தியில வந்து 11 MOU வந்து சைன் செய்யப்பட்டிருக்கு. இந்த மேடையில MGR பற்றியும் தமிழை பற்றியும் மோடி அவர்கள் என்ன பேசியிருந்தாரு அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. நம்மளுடைய பாரத பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் 2 நாள் அரசுமுறை பயணமாக பிப்ரவரி 7, 8 சனி ஞாயிறு அன்று மலேசியாவுக்கு போயிருந்தாங்க. இது 2024ல காம்ப்ரிஹென்சிவ் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற ஒரு பார்ட்னர்ஷிப்குள்ள 2 நாடுகளும் வந்து உறுதி செய்யறாங்க. அதன் பிறகு வந்து முதல் முறையா வந்து நம்மளோட மோடி அவர்கள் இந்த நாட்டுக்கு அரசு முறை பயணமாக போறாரு. எதனால அப்படின்னா, அந்த நாட்டுடைய பிரதமரான திரு அன்வர் இப்ராஹிம் அவர்களுடைய அழைப்பின் பேர்ல அங்க போறாங்க. குறிப்பா இந்த 2 நாட்டுக்கு மத்தியில வந்து 11 ஒப்பந்தங்கள் சைன் ஆகுது, MOU வந்து சைன் செய்யப்படுது. எந்தெந்த ஏரியாஸ்ல அப்படின்னு பார்த்தோம்னா, வர்த்தகம், அதுக்கப்புறம் வந்து பாதுகாப்பு, தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சாரம், இந்த பிரிவுகள் எல்லாம் வந்து 11 ஒப்பந்தங்கள் போடப்படுது. சோ முதல்ல எப்படி இந்த பயணம் அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா, பிரதமர் அவர்களை வந்து விமான நிலையத்திலேயே நேர்ல வந்து அந்த நாட்டோட பிரதமரான அன்வர் இப்ராஹிம் அவர்கள் வரவேற்கிறாங்க. அதன் பிறகு புத்ரஜயாவில் உள்ள பிரதமருடைய அதிகாரப்பூர்வ இல்லமான புரந்தனா புத்ரா அப்படிங்கிற இடத்துல வந்து அவருக்கான பிரம்மாண்ட வரவேற்பு அப்படிங்கிறது நம்மளுடைய நாட்டோடைய பிரதமரான மோடி அவர்களுக்கு கொடுக்கப்படுது. இங்க பல நிகழ்ச்சிகளானது ஏற்பாடு பண்றாங்க. அங்க இருந்து அரசு அதிகாரிகள்லாம் அவருக்கு வந்து கார்ட் ஆஃப் ஹானர் அப்படிங்கிற விஷயத்த வந்து செய்யறாங்க. இந்த பர்டிகுலர் மீட்டிங்ல என்ன மாதிரியான ஒப்பந்தங்கள் மற்றும் விவாதங்கள் நடந்துச்சு அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா, இந்தியாவுக்கும் மலேசியாவுக்குமான வந்து தொழில் முறையான ஒப்பந்தங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா, எரிசக்தி, செமிகண்டக்டர், பேரிடர் மேலாண்மை, அமைதிப்படை, AI, அப்புறம் பாதுகாப்பு, கடற்சார் பாதுகாப்பு, உள்துறை பகிர்வு அப்படிங்கிற விஷயம், அதோட சேர்த்து உணவு பாதுகாப்பு, சுகாதாரம், சுற்றுலா, விவசாயம் போன்ற துறைகள்ல 11 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு. அதோட சேர்த்து இந்தியா எப்போதுமே பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கவே ஊக்குவிக்காது, அதுல எந்த சமரசமும் இல்லை அப்படின்னு நம்மளுடைய பிரதமரான மோடி அவர்கள் சொல்றாங்க. இதையே தான் வந்து அவங்களும் அக்னாலேஜ் பண்றாங்க. அவங்களும் இந்த மாதிரியான பயங்கரவாதத்தை எதிர்க்கிறதுல எந்த விதமான சமரசமும் கிடையாது, காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டோம் அப்படிங்கிற விஷயமும் இந்த மீட்டிங்ல பேசப்பட்டிருக்கு. சோ 2 நாடுகளும் அதுல ஒத்து போறாங்க அப்படிங்கிறது தான். அதை அடுத்து வந்து இந்தோ பசிபிக் ஏரியால இருக்கக்கூடிய இந்த அமைதியான சூழல், சுமூகமான தொழில் நடத்தக்கூடிய வளமான சூழலானது இருக்கு. சோ இதுல எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணிக்காம ஈக்குவலா ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பத்தியும் விவாதிக்கப்பட்டிருக்கு. இதோட சேர்த்து செமிகண்டக்டர், ஏஐ, டிஜிட்டல் பொருளாதாரம் போன்ற பல தொழில்நுட்பங்கள்ல வந்து கூட்டுறவா வந்து நம்ம செயல்படலாம் அப்படிங்கிற விஷயத்தை இந்த மீட்டிங்ல பேசியிருக்காங்க. இது முடிச்ச பிறகு நம்மளுடைய பாரத பிரதமரான நரேந்திர மோடி அவர்களும் அந்த நாட்டுடைய பிரதமரான அன்வர் இப்ராஹிம் அவர்களும் கூட்டாவே வந்து பத்திரிகையாளரை சந்திச்சிருக்காங்க. அதன் பிறகு அங்க இருந்து கிளம்பி இந்தியாவுக்கு வந்திருக்காரு நேற்றைக்கு. அதோட சேர்த்து மலேசியாவுடைய பிரதமரான அன்வர் இப்ராஹிம் அவர்களை இந்தியா வரும்படியாக அரசு முறை பயணமாக அவர் வரணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து நம்மளோட பாரத பிரதமர் அவங்க கேட்டுக்கிட்டாங்க. சோ இதுக்கு இடையில தமிழுக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் கிட்டத்தட்ட அங்க மலேசியால எவ்வளவோ இந்தியர்கள் வந்து வாழ்றாங்க. குறிப்பா 30 லட்சம் தமிழர்கள் அங்க வாழ்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதுக்கு மேடையில சில முக்கியமான விஷயங்களையும் மோடி அவர்கள் சொன்னாங்க. இங்க என்னதான் வந்து நாங்க தமிழுக்கு பாதுகாவலன், தமிழை வந்து நாங்க இது பண்ணோம் அப்படின்னா ஹிந்திக்கும் தமிழுக்குமே வித்தியாசம் தெரியாம இங்க சுத்திட்டு இருப்பாங்க, பெயிண்ட தப்பா அடிச்சுட்டு. பட் ஆனா மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யல, தமிழுக்கு எதுவுமே செய்யல அப்படின்னா இங்க இருக்கவங்க என்ன செஞ்சாங்க? இங்க வான்கோழி போல கதை எழுதுற தலைவர்களையே நீங்க வந்து தமிழ்ன தலைவர்னு சொல்லும் பொழுது மோடி அவர்கள் வந்து அதை எங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்க? தமிழுக்கு பெருமை சேர்க்கிற நிறைய விஷயங்கள், அவர் தமிழர் இல்லைனாலும் இங்க தமிழர் தமிழர்னு இங்க சொல்லிக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்க, மோடி அவர்கள் ஒவ்வொரு மேடையிலையும் தமிழுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காங்க, உலக அளவுல தமிழை எப்படி போய் சேர்க்கிறாங்க அப்படின்ற நிறைய நிகழ்வுகள் இந்த மேடையில நடந்திருந்துச்சு. இதுல மலேசியால இருக்கக்கூடிய 30 லட்சம் இந்தியர்கள், இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க அங்க இருக்காங்க. அதுல குறிப்பா மெஜாரிட்டி பாத்தீங்கன்னா தமிழர்கள் தான் அங்க இருக்காங்க. அதனால தமிழ் கலாச்சாரம் அப்படிங்கிறது அங்கேயும் பறந்து விரிஞ்சுதான் இருக்கு. ஆன்மீகமா இருக்கட்டும் அல்லது சினிமா, தமிழ் சினிமா, இது எல்லாத்தையுமே ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில தான் இங்க வந்து பேச்சானது இருந்துச்சு. அதோட சேர்த்து வந்து அங்க மலேசியா இந்து சங்க மாணவர்கள் வந்து திருமுறை ஓதுன நிகழ்வானது நடந்துருச்சு. அந்த காணொலிகளுமே பயங்கர வைரல். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா மோடி அவர்களோட உரை, இதுதான் ஹைலைட்டு. இங்க நம்ம தமிழ் கலாச்சாரமா இருக்கட்டும், தமிழ் நம்ம ஆன்மீக முறைகளா இருக்கட்டும், இங்க என்னதான் நாங்கெல்லாம் தமிழுக்கு நாங்க தான் ஓனர்ஷிப் அப்படின்னு சொன்னாலும் உலக அளவுல மோடி அவர்கள் ஒவ்வொரு மேடையிலையும் தமிழை பத்தி பேசுறாரு. இந்த மேடையில தமிழை பத்தி அவர் பேசின விஷயம் என்ன அப்படின்னா, உலகிற்கு இந்தியா கொடுத்த பரிசு தான் தமிழ் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. இரண்டு உலகத்துல பல இடங்கள்ல நம்மளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு விஷயமாக தமிழ் இருக்கு, அப்படி தமிழ் கலாச்சாரம் இருக்கு, தமிழ் வந்து ரொம்ப ரொம்ப தொன்மையான ஒரு மொழி அப்படின்னு சொல்லி தமிழுக்கு பெருமை சேர்க்கும் வகையில வந்து தமிழை பத்தி பேசியிருந்தாருங்க. அதோட சேர்த்து தமிழ் சினிமா இங்கதான் வந்து அந்த பிரதமரும் சொல்லியிருந்தாரு, நான் வந்து பயங்கர MGRஓட ஃபேன், எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துலதான் வந்து Naalai Namadhe பாடலாம் வந்து நம்ம கேட்டிருந்தோம். அதோட சேர்த்து ரஜினியோட ரசிகர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
யாருக்கு தான் MGRஓ இல்ல ரஜினிகாந்த் அவர்களையோ பிடிக்காம இருக்கும் அப்படிங்கிறது. தமிழ் சினிமாக்கு அங்க எவ்வளோ ஒரு வேல்யூ இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா தமிழ் திரைப்படங்களுக்கு சில ஆடியோ விஷுவல் இசையும் ஊக்குவிக்கும் வகையில சில கான்ட்ராக்டும் அங்க சைன் ஆயிருக்கு. இரண்டு நாடுகளுக்கும் ரொம்ப நெருக்கமா இருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தாரு தமிழ் சினிமாவை பத்தி. அதோட சேர்த்து MGR அவர்களையும் புகழ்ந்து பேசியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம மோடி அவர்களோட ஸ்பீச்ல முக்கியமான விஷயம் என்னன்னா, திருவள்ளுவருக்கான மையம் வந்து மலேசியால அமைக்கப்படும் அப்படின்னு பேசியிருந்தாருங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அங்க நடந்த கலை நிகழ்ச்சி ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதோட விஷுவல்ஸ் எல்லாமே வந்து மோடி அவர்களே அவரோட ட்விட்டர் ஹேண்ட்ல ஷேர் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 800 நடன கலைஞர்கள் வந்து அங்க இசை கச்சேரி ஆனது பண்ணியிருக்காங்க. இது நம்ம இந்திய கலாச்சார போற்றும் வகையில வந்து அமைஞ்சிருந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லோரும் வந்து பாரதிய ஜனதா மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, தமிழுக்கு நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய திமுகல என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க தான் தமிழனை பாதுகாவலர்கள், தமிழை நீங்க அழிக்கிறீங்க, தமிழ் மொழி அழிக்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து மும்மொழி கொள்கையை எதுக்குறோம் அப்படின்ற மாதிரியான சில டிராமாக்கள்லாம் இங்க பண்ணுவாங்க. பட் ஆனா உண்மையில மோடி அவர்கள் தமிழுக்கு என்ன மாதிரியான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு, உலக அளவுல தமிழை எப்படி கொண்டு போய் சேர்க்கிறாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு மலேசியால திருமுறை ஒலித்ததாக இருக்கட்டும், அல்லது வந்து நீங்க Naalai Namadhe பாட்டு கேட்டதாக இருக்கட்டும், அங்க போய் நம்மளுடைய நாட்டோட பிரதமர் நம்ம மொழியை தூக்கி பேசுறது, இந்தியாவினோட மூத்த மொழியாக இருக்குது தமிழ் அப்படின்னு சொல்றது அப்படிங்கறதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயம். இது மட்டும் இல்லாம என்னென்னலாம் மோடி அவர்கள் தமிழுக்காக பேசியிருக்காருன்றதையும் நம்ம நினைவு கூறணும். இதுக்கு முன்னாடி அரபு நாடுகள்ல இவர் போய் பேசும் பொழுது அந்த இடத்துல யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்ற ஒரு கோட்டை வந்து சொல்றாரு. உலக அளவுல வந்து தமிழர்களோட பண்பாட்டை போற்றக்கூடிய விஷயங்களை இவர் பண்ணியிருக்காரு. நம்பர் 2 வந்து பாத்தீங்கன்னா திருக்குறளை கொண்டு போய் சேர்க்கறதுல ரொம்ப முனைப்பா இருந்திருக்காங்க. திருவள்ளுவருடைய திருக்குறள் அப்படிங்கிறது காலத்தினால் அழியாத ஒரு விஷயம். இப்ப மலேசியால மையம் அமைக்கிறதாக இருக்கட்டும், அல்லது ஏற்கனவே பல மொழிகள்ல இது வந்து மொழி மாற்றம் செய்யப்பட்டிருந்தது, குஜராத்தியா இருக்கட்டும், சைன் லாங்குவேஜ்லயா இருக்கட்டும், இந்த அறம் சார்ந்த விஷயத்தை தான் திருக்குறள் வந்து நமக்கு போதிக்குது. அது இன்னைக்கு வந்து நிறைய பேர் அதுக்கு ஓனர்ஷிப் கொண்டாடினாலும் அதை எத்தனை மொழிகளை மொழிபெயர்த்து தமிழ் மீதோ தனக்கு இருக்கக்கூடிய காதல், தமிழ் நூலான திருக்குறளை கொண்டு போய் எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்ம மோடி அவர்கள் சேர்க்கிறாங்க, ஒவ்வொரு மேடையிலையும் அதை வந்து சேர்க்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். இங்க இருக்கக்கூடிய கல்வித்துறை அமைச்சருக்கு 2 அடி திருக்குறளையே ஒழுங்கா சொல்ல தெரியல அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னா இவங்க தான் தமிழனை பாதுகாவலன்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. சோ இது மட்டும் இல்லாம வந்து உலக அளவுல தமிழுக்கான ஆய்வு மையங்களை அமைக்கிறதுல பனாரஸ்ல பாத்தீங்கன்னா நம்மளோட சுப்பிரமணிய பாரதியார் அவர்களுக்கு வந்து இருக்கை அமைத்ததா இருக்கட்டும், அதோட சேர்த்து வந்து பல இடங்கள்ல திருவள்ளுவருக்கான ஒரு ஆய்வு கூடங்கள் பண்றது அப்படிங்கிற விஷயத்த வந்து ஏற்கனவே மோடி தலைமையிலான அரசாங்கம் வந்து பண்ணியிருக்காங்க. இது மட்டும் தானா அப்படின்னா காசி தமிழ் சங்கமம், காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய உறவு. ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம பெரியவங்க எல்லாம் நமக்கு சொல்லியிருப்பாங்க, காசி ராமேஸ்வரம் அப்படின்ற ஒரு தொடர்பு வந்து நமக்கு சொல்லியிருப்பாங்க. அதாவது காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்க தொடர்பை வந்து ஒவ்வொரு முறையும் வந்து பறைசாற்றும் வகையாக காசி தமிழ் சங்கமம் அப்படிங்கிறத பண்றாங்க. இது ரொம்ப ரொம்ப வந்து வருடா வருடம் வந்து அதோடைய இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். இன்னும் நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பார்லிமெண்ட்ல கொண்டு போய் நம்மளோட செங்கோலை வச்சது அப்படிங்கிறது தமிழருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இங்க நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஆசாரி அவங்கதான் அந்த செங்கோலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இங்க இருக்கக்கூடிய நம்மளோட இந்து மத குருக்களை வச்சு அங்க அந்த செங்கோலை நிறுவியது அப்படிங்கிறது தமிழருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. இதோட சேர்த்து வந்து பல போட்டி தேர்வுகள் இங்க மருத்துவத்துக்கா இருக்கட்டும், இன்னும் பல தேர்வுகள்ல தமிழ் மொழியும் இன்க்ளூட் பண்ண அரசாங்கம் அப்படிங்கிறது என்டிஏ தலைமையிலான அரசாங்கம். இங்க இந்தி கூட்டணி என்ன பண்ணாங்க அப்படின்ற கேள்வி எழுப்பணும். அதனால மோடி அவர்கள் தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறாரு. நம்மளுடைய கலாச்சாரத்துக்கும் தமிழ் சினிமால இருந்து நம்மளோட ஒவ்வொரு விஷயத்துக்கும் அதை உலக அளவுல கொண்டு போய் சேர்க்கிற வேலையை வந்து பண்றாங்க. அதனால சும்மா எதிர்கட்சிகளை எதுக்கு எடுத்தாலும் குய்யோ முய்யோன்னு கத்தாம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தேடி தெரிஞ்சுக்கணும். பொய்யான தகவல்களை பரப்புற வேலையில தான் வந்து எதிர்கட்சிகள் இருப்பாங்க. ஏன்னா அவங்க அதை வச்சுதான் அரசியல் பண்ண முடியும். பட் நமக்கு நம்மளுடைய தமிழ் அப்படிங்கிறது நாட்டின் மூலை முடுக்கல் எல்லாம் போகும் பொழுது, உலக அளவில் அது போகும் பொழுது நமக்கு அது பெருமை தானே. அந்த வேலையை மோடி செய்யறாரு அப்படிங்கிறது பாராட்டுக்குரிய விஷயம் தான். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.